சாய்ராம் வணக்கம். இந்த வியாழக்கிழமை நம்ம துவாரகமாய் ஆலயத்தில் புளிக்கார குழம்பு சாதம் செஞ்சோம். அதுக்கப்புறமா இந்த சாப்பாடு நம்ம இல்லை எலுமிச்சை பழம் சாப்பாடு, புளிக்கார குழம்பு தொட்டுக்கிறதுக்கு மிச்சரு, அப்புறமா சாக்லேட் வெளிநாட்டுலேருந்து இந்த சகோதரிகள் வாங்கி அந்த சாக்லேட்டு, இது எல்லாமே வச்சு நம்ம வர இந்த அன்னதானத்துக்கு சிறப்பாக செஞ்சோம். உண்மையிலேயே இந்த அன்னதானம் சிறப்பாக வந்தது. காரக்குழம்பு சாதம்னா காரமாக இருக்காது, எல்லா குழந்தைங்களும் நல்லா சிறப்பாக சாப்பிட்ற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சுருந்தோம். குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டாங்க. நான் அதுக்கப்புறமா கேட்கும்போது ரொம்ப நல்லா இருந்தது அங்கிள்னாங்க. இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைத்து சாய் நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. இந்த புளிக்கார குழம்பு சாப்பாடு எப்படி செய்யணுன்றதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது அன்னதானத்துக்கு உதவி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சு செய்யலாம்.
சாய்ராம். இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமை ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம். காரக்குழம்பு சாதம் உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நாள் ஆச்சு செஞ்சு, அதை தான் செய்ய போகிறோம். தேவையான அளவு எண்ணெய், இதுக்கு எண்ணெய் அதிகமாக தேவைப்படும். ஏன்னா கொஞ்சம் காரம் குழம்பு சாதத்துக்கு எண்ணெய் கொஞ்சம் நிறையா ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடுகு போட்டுடலாம். வெந்தயம், சோம்பு, ஜீரகம் அதே நம்ம இப்போ போட்டுடலாம். இப்போ வெங்காயம் வெங்காயம் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் காரக்குழம்பு சாதன்றதுனால கொஞ்சம் பச்சை மிளகா காரத்துக்காக. இப்போ வெங்காயம் கொஞ்சம் வதங்கிடுச்சு, கொஞ்சம் இல்லை நிறைய வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அது இப்பயே போட்டுட போட்டுட்டு எண்ணெயில் வதக்கலாம் அதையும்.
சரி, நம்ம இப்போ வந்து நம்ம தக்காளி போடுறோம். இதில் தக்காளி நிறையா போடலாம், ஏன்னா காரக்குழம்பு சாதத்துக்கு தக்காளி நிறையா போடணும். அதை போட்டு நல்லா கிளறணும். தக்காளி நல்லா கிளறி விட்டுட்டு அது நல்லா அந்த எண்ணெயில் வெந்து வெந்து போகணும். அது பார்த்திங்கன்னா நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறமா நாம் தேவையான அளவு உப்பு இப்பயே போட்டுட்டால் நல்லது. ஏன்னா தக்காளி வதங்கிடும் சீக்கிரமாக எண்ணெயில், அதனால் தேவையான அளவு உப்பு போட்டுட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம பச்சை பட்டாணி, காரக்குழம்புக்கு பச்சை பட்டாணி ரொம்ப நல்லாயிருக்கும், அதையும் போட்டுடுங்க. பச்சை பட்டாணி போட்டு முடிச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், அவரைக்காய், என்னென்ன காய்கறி வேணாலும் போடலாம். இதில் கிழங்கு வகையாக போட்டால் இன்னும் நல்லது. உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் போட்டால் மாதிரி இந்த கிழங்கு வகைகள் நிறையா போடலாம். கருணக்கிழங்கு அதெல்லாம் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா காரக்குழம்பு சாதன்றதுனால மிளகாய்த்தூள் அது நிறைய போடணும். பார்த்திங்கன்னா எவ்வளோ போடுறோம் பாருங்க. ஏன்னா இவ்வளோ போட்டால் தான் அந்த காரக்குழம்பு கொஞ்சமாவது காரமாக இருக்கும். அதுக்கப்புறம் தேவையான அளவு மஞ்சள் தூள் போட்டு அந்த காய்கறிகளை நல்லா கிளறி விட்டுட்டு
நம்ம இப்போ தண்ணி ஊற்ற வேண்டியதான். மிளகாத்தூள்லாம் ஏற்கனவே போட்டாச்சு. இப்போ தண்ணி ஊற்ற வேண்டியதான். இது காரக்குழம்பு சாதன்றதுனால கொஞ்சம் தண்ணி தாராளமாக ஊற்றலாம். கரெக்டாக ஊற்றணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் தாராளமாக ஊற்றலாம்.
சாய்ராம் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. நாம் இப்போ அரிசி ஊற வச்சுருக்கிறோம், பார்த்தீங்கன்னா தெரியும். அது காரக்குழம்பு சாதத்துக்கு கொஞ்சம் அரிசி ஊற வச்சு போட்டால் ரொம்ப நல்லது. இப்போ அரிசியை ஊற வச்சுட்டு கொதிக்கிறதில் போட்டுட்டு தம் கட்டினோன்னா ரொம்ப சூப்பரான காரக்குழம்பு வரும்.
நான் தான் எடுத்து வச்சிருந்தேனே. போடும்போது நிற்குதே. சொன்னாங்களான்னு சொன்னாங்க தான் நாள் எடுத்து வச்சிருந்தேன். தண்ணி இதுவாயிடுச்சு.
இப்போ நாம் அதில் புளி கரைசல் ஊற்றிடலாம். புளி கரைசல் ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் வேக வச்சா சுவையான புளி காரக்குழம்பு சாதம் ரெடி ஆகிடும். காரக்குழம்பு கொஞ்சம் புளி நிறைய ஊற்றலாம், அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். காரமும் இருக்கணும், புளியும் இருக்கணும். இது ஒரு முறை செஞ்சு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. நம்ம கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மேலே கொத்தமல்லி போட்டுட்டு இறக்கிடலாம். அப்படியே அந்த காரக்குழம்பு மேலே நெய் கொஞ்சம் ஊற்றிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் வாசனையாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய அந்த ஓரம் ஃபுல்லாக நெய் கொஞ்சம் ஊற்றிட்டா நல்லா வாசனையாக இருக்கும்.